சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு அரசு போக்குவரத்து கழகம் சேலத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு ஏராளமான சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டது. பேருந்து சென்றடைய ஐந்து மணி நேரம் இருபது நிமிடம் எடுத்துக்கொள்கிறது. நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவண்ணாமலையை அரசு போக்குவரத்து கழகம் இப்படி கடப்பது பயணிகளிடையே பெரும் குமரலை ஏற்படுத்தியிருக்கிறது. இச்சூழலில் பேருந்தில் இருந்த பயணி ஒருவர் ஓட்டுநரிடம் கேள்வி எழுப்பினார். அதற்கு பேருந்து ஓட்டுநரோ, இதற்கு மேல் பேருந்து வேகமாக செல்லாது, எங்களை கேட்பதை விட எங்கள் அதிகாரிகளை போய் கேளுங்கள் என்று கூற, இதை கேட்ட பேருந்து பயணியோ அதிகாரிகளின் மெத்தன போக்கை கண்டித்துள்ளார். இதுபோல் சிறப்பு பேருந்து என்று மக்களை ஏமாற்ற வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டார்.
ஒரு பைபாஸில் இப்படி போயிட்டு இருந்தா டிரைவர் சார் டிரைவர் சார் வண்டி இவ்வளவு ஸ்பீடு தான் போகுங்களா? நான் இப்போ சேலத்துலேருந்து இப்போ நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பையன் நீங்கள் பஸ்ஸு ஓட்டுறதை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் நியூட்ரல் பண்ணி நியூட்ரல் பண்ணி ஓட்டுறதுக்கான காரணம் நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா? என்ன சார்? ஆ, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எந்த இடத்துல இப்போ நல்லா அந்த இதில் வந்து ரோடு வேலை செய்கிற இடத்துல கூட நல்லா வேகமாக வந்தீங்க. இந்த பைபாஸில் வரப்போ ஏன் இவ்வளோ மெதுவாக போகிறீங்க? என்ன சார், ஸ்பெஷல் வண்டின்னா இவ்வளோ மெதுவாக தான் ஓட்ட சொன்னாங்களா சார்? ஆ, அவ்வளோதான் ஸ்பீடு. இல்லைப்பா, எதுங்க ரெண்டு பஸ்ஸு உங்களை உங்களை தாண்டி ப்ரைவேட் பஸ் வந்து ரெண்டு பஸ்ஸு உங்களை சைடு வாங்கிட்டு போயிருக்கு. ப்ரைவேட் கவர்மெண்ட் பஸ்ஸை தான் நீங்கள், கவர்மெண்ட் பஸ் எல்லாமே இப்படி தான் பயணம் பண்ணுறாங்க. ஆ, ஏன் இவ்வளோ மெதுவாக ஓட்டுறீங்கன்றது எனக்கு ஒன்றும் தெரில. ஏங்க அறுபது
இங்க தொண்ணூறுல நூறுல உங்க யாரும் போக சொல்லல. ஆவரேஜான ஸ்பீட்ல ஒரு பைபாஸ்ல போகும்போது போலாம்ல, அந்த இதுல போலாம்ல.
ஒரு நல்ல ஸ்பீடில் பைபாஸில் வர்றப்ப நாங்கள் ஸ்பீடோமீட்டர் செக் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
இல்ல விட்டுட்டு போற மாதிரி போக முடியும். ஒரு லாரி கூட
என்னங்க வந்து அதுக்காக கட்ட வண்டியில் கூட போகலாங்க, ஒரு லாரியில் போகலாம்.
எங்களுக்கும் எங்களுக்கும் பேச தெரியும், புரியுதுங்களா?
ஆ,
யதார்த்தமா பதில் சொல்லிட்டு கட்டுன்ற மாதிரி ஆகாது, புரியுதுங்களா? ஐம்பதுலேயே போயிட்டு இருக்கு, ஃபுல்லா விட்டு ரெக்கார்ட் இருக்குது, புரியுதுங்களா? இல்ல நம்ம எதுனாலும் பேசணும் பேசக்கூடாதுங்க சார். ஸ்பெஷல் வண்டி, புரியுதுங்களா? ஒரு அறுபது எழுபது கூட போகலாம்.
ஸ்பெஷல் வண்டின்னா இல்லை, ஸ்பெஷல் இப்படி தான் ஓட்டுவீங்களா?
அப்படி தொண்ணூறுல நூறுல யாரும் போக சொல்லல. ஒரு ஆவரேஜ் ஸ்பீட்ல தான் போக சொல்றாங்க.
வண்டி போகலையா? இல்லை வண்டி போகலைங்களா? அதை சொல்லுங்க. ஏங்க ரோடு நல்லா இருக்கிற ரோட்டில் நான் நாற்பத்தஞ்சு ஐம்பதுல தானே வர ஓடுறீங்க. இல்லை போட்டோ பிடிச்சி ஒன்றும் நாங்களும் ஒன்றும் பண்ண மாட்டோம். இல்லைங்க, நான் ஏன்னா நாங்கள் கேட்கறதுக்கான ஒரு இது நீங்கள் எந்த பாயிண்ட் ஆஃப்ல பதில் சொல்கிறீங்க நாங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இல்லை வண்டி இப்படி தான் ஓட்டின ஓட்ட சொன்னாங்களா உங்களுக்கு? இல்லை ஆ.
வண்டி போறதுல போவான்.
எத்தனை வண்டி எப்படி ஓட்டணும்?
போகுது. என்ன பண்ணா?